இன்னைக்கு புது புடவை வேற கட்டியிருக்கேன், ரொம்ப அழகா இருக்கு. ஆ, இந்த அத்தைக்காரி கண்ணில் மட்டும் பற்றக்கூடாது. என்கிட்ட இருந்து தானே கடைக்கு போகும்போது ஆட்டையை போட்டு சேர்த்தேன்னு வேற கேட்கும். எப்படி இருக்கு இந்த புது புடவை? சூப்பரா இருக்கா? ஏய் பென்சி, பென்சி எங்கடி போன? காலையில இருந்து இவளை எங்கதான் போய் தொலைஞ்சாலும் தெரியல. ஆளை காணோம், பேரையும் காணோம். ஐயோ, இப்பதான் சொன்னேன், அதுக்குள்ள மூக்குல வேத்திருச்சு போல இருக்கு. அத்தை வாங்கத்த, என்னத்த? ஆ, இதுதான் காலையில இருந்து உன்னை ஆளையும் காணோம் பேரையும் காணோமா, இப்பதான் தெரியுது. போயிட்டு கண்ணாடி முன்னாடி நின்றுப்பியே ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம், அதுதான் ஆளை காணாம போயிருக்க நீயே. அத்தை, நான் போயிட்டு பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு துணியெல்லாம் காய போட்டுட்டு வந்திருக்கேன். என்ன இங்க பாருங்க, அடிக்கிற வெயிலுக்கு துணியே இந்நேரத்துக்கு காஞ்சிருக்கும். நீங்களே போய் எடுத்துட்டு வாங்க போங்க. ஏண்டி என்னால மொட்டை மாடிக்கு ஏற முடியாதுன்னு உனக்கு தெரியாதா? என்ன பேசுற நீ? இரு இரு, என் மவன் வெளிநாட்டுல இருந்து வரட்டும், உன்கிட்ட நான் சொல்லி கொடுக்குறேனா இல்லையான்னு மட்டும் பாரு. ஆவுனா இதை மட்டும் சொல்லிருது அப்படியே. சரி சரி போங்கத்த. ஜோசியம் பார்க்கலையோ? ஜோசியம் இங்க பாருங்கம்மா, உங்களுக்கு என்ன இருக்கு ஏது இருக்கு என்ன இருக்குன்னு எல்லாத்தையுமே நான் பார்த்து அப்படி சொல்லிடுவேன். இங்க பாருங்கம்மா, சூப்பரா ஜோசியம் பார்க்கலாம். உள்ளத உள்ளபடி அப்படி சொல்லுவேன் நானு. சின்ன பசங்களுக்கு பார்க்கணுமா பார்க்கலாம், பெரியவங்களுக்கு பார்க்கணுமா பார்க்கலாம், எல்லாத்துக்கும் பார்க்கலாமா. இங்க பாருங்க, இது மேஜிக் ஸ்டாரு. உங்க கைய பார்த்தோன்னு அப்படியே சொல்லிரும். ஜோசியம் ஜோசியம் ஜோசியம், மேஜிக் ஸ்டாரு ஜோசியம். என்ன இந்த தெருவுல யாருமே ஏமாறுற மாதிரியே தெரியலையே, எல்லாரும் நல்லா தெளிவா இருக்காங்களே. நம்ம எப்படி இவங்களை கூப்பிட்டு வர வைக்கிறது? சரி, அந்த பொண்ணு கிட்ட கொஞ்சம் தண்ணி மட்டும் ஃபர்ஸ்ட் கேட்கலாம். ஏய் ஏமா இங்க பாருமா பொண்ணு, வெயில் சரியான வெயிலா இருக்குமா, கொஞ்சம் தண்ணி மட்டும் குடுமா எனக்கு. ஆ இருங்கக்கா இருங்கக்கா, நான் போய் எடுத்துட்டு வரேன். என்னக்கா இவ்வளோ பெரிய குச்சி வச்சிருக்கீங்க கையில? ஐ, இது குச்சி இல்ல கண்ணு, இது மேஜிக் ஸ்டாரு. என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு இதுவே சொல்லிரும். ஐயோ அக்கா அப்படியா? எங்க அந்த குச்சி என் கையில கொஞ்சம் கொடுங்க பாக்கலாம். ஆ, இந்த குச்சியா? இது கொடுத்துட்டு நான் என்ன பண்றது? ஆமா, உங்க கையில இருந்தா மட்டும் அது எப்படி சொல்லும்? எங்க கைக்கு வந்தோடனே சொல்லணும்ல அது. ஆஹா, என் கையில இருந்து என் மனசுல இருந்து நான் சொல்லுவேம்மா, அதுதான் இந்த மேஜிக் ஸ்டாரோட குச்சியோட மகிமை. சரிக்கா, நீங்க என்னமோ சொல்றீங்க, அப்ப வெயிட் பண்ணுங்க, நான் போய் உங்களுக்கு தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எதுனாலும் பேசிக்கிறேன். இருங்கக்கா வரேன். சரி, இந்த பொண்ணை பார்த்தா ஏமாந்த பொண்ணு மாதிரிதான் தெரியுது. பார்த்துட்டு இந்த பொண்ணுகிட்ட இருந்தே நம்ம கரெக்ட் பண்ணி காசை வாங்கிட்டு போயிட வேண்டியதான் ஒரு வழியா. ம், பாக்குறதுக்கே சூனியக்கார கிழவி மாதிரி இருக்கு, பார்க்கவே பயமா இருக்குது. கையில வேற மேஜிக் ஸ்டாருங்குது, தவிச்ச வாய்க்கு வேற தண்ணி கொடுக்கணும். அதனாலதான் இப்ப நான் எடுக்க போறேன். என்ன பண்றதோ. ஏமா ஏமா யாரும்மா நீ இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்க? என்ன இன்னும் ஆளை காணோன்ட்டு என்ன ஏதாவது எடுத்துட்டு போலான்னு வந்தியா நீ? ஐயோ அப்படிலாம் இல்லை, இங்க பாருங்களேன், நான் வந்து ஜோசிய பார்த்து குறி சொல்றவ, நான் கரெக்டா சொல்லுவேம்மா. பாக்குறீங்களா என்ன குறி சொல்ல போறேன்? இங்க பாருங்கம்மா, உங்க பையன் வெளிநாட்டுல தானே இருக்கான். ஆ, அப்படி சொல்றா? இங்க பாருங்க, எனக்கு எல்லாமே தெரியும். உங்க மருமக ரொம்ப வெகுளி வேற. அவ வேற எப்ப பார்த்தாலும் உங்ககிட்ட காசு காசுன்னு வேற கேட்பாதானே. டெய்லி வீட்டுக்கு வந்து பார்த்த மாதிரிலே இவ பேசுறா. ஏன் வேற என்ன சொல்லுமா? எனக்கு நீங்க காசு கொடுத்து கேளுங்கம்மா, அப்பதான் நான் சொல்லுவேன். இருங்க இருங்க, இன்னும் நிறைய இருக்கு. என்ன சொல்லணும்னு நீங்களே சொல்லுங்க. உங்க கை காட்டுங்க. இந்த மேஜிக் குச்சி வச்சு உங்களுக்கு எல்லாத்தையும் நான் பார்த்து சொல்றேன். இந்த புள்ள தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்குள்ள இந்த பொம்பளை கிட்ட ஒரு அமௌண்ட்டை கறந்துட்டு போயிடணும். அப்படி ஏமாந்து மலைச்சு போய் நிக்கிது பாரு. இந்தாங்க, இதான் நான் கொண்டு வந்த அந்த மேஜிக் குச்சி. இங்க பாருங்க, உங்க கையை நீட்டுங்க, நான் சொல்றேன். ஆ, முதல்ல காசை கொடுங்கம்மா, அப்பதான் கரெக்டா சொல்லுவேன் நானு. காசு வச்சாதான் கரெக்டா சொல்லும். ஹேய் பென்சி, ஹே பென்சி, எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. காசு எடுத்துட்டு வர சொல்லலாம்னு பார்த்தோம். அம்மா இருங்க இருங்க இருங்க, இப்ப எதுக்கு அந்த பொண்ணை கூப்பிட்டுட்டு இருக்கீங்க? இருங்க, முதல்ல நான் வந்து அப்புறமாவே காசு வாங்கிக்கிறேன். இங்க பாருங்கம்மா, கரெக்டா இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இங்க பாருங்க, இந்த பாருங்க, கையை நல்லா நீட்டி நல்லா காட்டுங்க. அப்பதான் இந்த ஸ்டாரை வச்சு உங்களுக்கு நான் குறி சொல்ல முடியும். ஆ, இப்ப பாத்தீங்களா, உங்களுக்கு ஒரு பேரனும் ரெண்டு பேரன் இருக்கான் போல இருக்கு. ஆமா, ரெண்டு பேரன் தான். ஃபர்ஸ்ட் ஏன் ஒரு பேரன் சொன்னேன்? அதாம்மா, ஒவ்வொன்றா தானே பார்த்து சொல்ல முடியும், அதுதான். ஆ, அப்புறமாட்டி ஒரு பெரிய பேத்தி இருப்பாளே. ஆமா, பெரிய பேத்தி. ஆ, அவளுக்கு தான் சீக்கிரமா கூடிய சீக்கிரத்துல நல்ல நகையா வாங்குவீங்கம்மா நீங்க. அப்புறமாட்டி இங்க பாருங்க, நீங்க வந்து பெரிய வீடு கட்டி நல்ல கோடீஸ்வரன் ஆவீருங்க. என்ன நீ சொல்றத பார்க்கும்போது உண்மையாவே தெரியலையே, என்ன நீ இப்படி சொல்ற? இல்லம்மா, நிஜமாவே தான் சொல்றேன். நீங்க இன்னும் கொஞ்ச நாளில கோடீஸ்வரங்களாக போறீங்க. இதான் என் குறி வந்து கரெக்டா சொல்லுமா. இங்க பாருங்க, அடுத்த தடவை நான் வரும்போது என்னை கூப்பிட்டு வச்சு குறி கேட்க போறீங்க பாருங்க. சரி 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 சரி, மேல சொல்லு, என்ன சொல்றேன்னு பார்க்கலாம். அப்புறமாட்டி இங்க பாருங்க, மேல தானே? ஆமா ஆமா, நீங்க மேல மேல வீடு கட்டி சூப்பரா வருவீங்கம்மா. உங்க பேத்தி இருக்கா பாத்தீங்களா, அந்த பொண்ணு ஹர்ஷத்து. ம், பேர் முறக்கும் கரெக்டா சொல்ற, எப்படி? இங்க பாருங்கம்மா, உங்க கையை புடிச்சு பார்த்தாலே நான் எல்லாத்தையுமே கரெக்டா சொல்லிடுவேன். என்ன நீங்க எல்லாத்துக்குமே என்ன சந்தேகப்படுற மாதிரியே கேக்குறீங்க? நான் நினைக்கிறேன், ஒருவேளை இந்த முண்டக்கண்ணி முதல்லயே வந்து கேட்டுட்டு கேட்டுட்டு வந்திருப்பாளோ. இவ எங்க தான் போய் தொலைஞ்சானே தெரியலையே. ம், இந்த பென்சியை கூப்பிட்ட உன்ன வேற இவ பயந்தாலே, ஒருவேளை அப்படியா இருக்குமோ? எனக்கே இப்போ சந்தேகமா இருக்கே. சரி சரி, நீ இப்ப மேல சொல்லு. உங்க மருமகளும் உங்க மகனும் வெளிநாட்டுக்கே போய் செட்டில் ஆயிடுவாங்கம்மா.
உங்களை இந்த ஊர்லயே விட்டுட்டு போயிருவாங்க. அப்படிதான் ஜோசியம் சொல்லுது. இதுக்குதான் சொல்றது, ரோட்ல போறவளெல்லாம் கூப்பிட்டு நம்ம ஜோசியை கேட்க கூடாதுன்ட்டு. இங்க பாரு, இந்த மாதிரிலாம் பேசுற வேலைலாம் வச்சுக்காத. நானே என் மகளையும் மருமகனையும் பிரிச்சு வச்சிருக்கேன். இங்க பாரு, அவ எப்பவுமே என் கூட மட்டும்தான் இருக்கணும். இங்க பாத்தியா, இப்பெல்லாம் போய் பேசிட்டு தெரியாத. நீ ஏற்கனவே எல்லாத்தையுமே கேட்டுட்டு தானே இப்ப நீ பேசுற. ஐயோ, இந்த குண்டு கிழவி நல்லா உஷாராதான் இருக்கு, கண்டுபிடிச்சிருச்சு போல இருக்கே நம்ம சொன்னதெல்லாம். நம்ம ஏதாவது புதுசா தெளிவா யோசிச்சுட்டு வந்திருக்கணுமோ? சரி சரி, இரு இரு, இந்த கிழவிய நம்ம ஒரு கை பாத்திர வேண்டியதான் இன்னைக்கு. இங்க பாரு, என்னை ஏமாத்துறதுக்காக தானே நீ வந்திருக்க. இரு இரு, உன்னை போலீஸ் கிட்ட நான் புடிச்சு கொடுக்குறேனா இல்லையான்னு மட்டும் பாரு. நான் எப்படி உன்னை போலீஸ் கிட்ட மாட்டி விடுறேன்னு பாரு. தெருமுனையில தான் நிப்பாங்க. இங்க பாரு, இங்கதான் ஜீப்பை விட்டுட்டு போயிருக்காரு. அவர் ஜீப் முன்னாடி தான் நானே நின்று பேசிட்டு இருக்கேன். இங்க பாத்தியா, வந்தாங்கன்னு வச்சுக்கோ, இந்த குச்சியில, இதை விட பெரிய குச்சியில உன்னை வந்து பெண்டை பட்டை கிளப்பிடுவாங்க. ஒழுங்கு மரியாதையா இங்க இருந்து நீ முதல்ல ஓடி போயிடுற வழியே பாரு. இங்க பாத்து பாத்துக்கோ, உன்னதான் நான் சொல்றேன். இங்க பாரு, ஓடி போயிரு. இந்த குச்சியாவது அவளாவது எங்கேயோ வெளியில இருந்து பார்த்து இதையே திருட்டிட்டு தான் வந்திருப்பா கண்டிப்பா. இந்த குச்சியை வச்சுக்கிட்டு போடுற சீனை பாரு, போடி முதல்ல வெளியில. ஐயோ, போலீஸ் ஜீப்பு பின்னாடியா நின்று பேசுது, இதை கவனிக்காம போயிட்டோமே. குச்சியும் வேணாம் ஒண்ணும் வேணாம், நம்ம முதல்ல இந்த இடத்துல இருந்து கிளம்பி ஓடுவோம். ஐயோ, இப்பதான் இந்த பொண்ணு வேற கரெக்டா வந்துருச்சு, நம்ம ஓடிடலாம்.
வேண்டியதான். இன்னொரு இடத்துல போயிட்டு நம்ம போய் அங்கே போயாவது பொழைச்சிக்கலாம். இந்த பொம்பளை கிட்ட இருந்துலாம் எப்படி தான் பொழைக்க முடியுமோ? இந்த பொண்ணும் பாவம், அப்பப்பா எப்படி தான் பொழைக்குதோ. அக்கா அக்கா நில்லுங்கக்கா, அக்கா எங்கக்கா ஓடுறீங்க? இந்தாங்கக்கா உங்கள் குச்சி, ஓடாதீங்கக்கா. அக்கா இருங்க இருங்க, நானே உங்கள் குச்சி எடுத்துகிட்டு வந்து தரேன். என்னக்கா இப்படி குச்சி விட்டுப்புட்டு இப்படி ஓடுறீங்க நீங்கள்? அம்மா அந்த குச்சி வேணாம் ஒன்று வேணாம், நீயே வச்சுக்கோம்மா. உங்கள் மாமியார் கிட்ட இருந்து நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். ஐயோ எப்படி தான் அந்த மாமியார் கூட நீ இருக்கியோம்மா. அப்பா எனக்கே கொஞ்ச நேரம் பேசுறதுக்கே தலையெல்லாம் சுற்றி போச்சு. அக்கா பரவாயில்லக்கா, நில்லுங்கக்கா, இந்த தண்ணியாவது குடிச்சிட்டு போங்கக்கா. ஐயோ வேண்டாம்மா, நான் உன்னை ஏமாத்தணுன்றதுக்காக தான் வந்தேன். ஆனால் பார்த்தா நீ வந்து நல்ல பொண்ணாக இருக்க, நீ ஏமாறக்கூடாதுமா, நீ நல்லா இருக்கணும். சரியாம்மா நான் வரேம்மா, உங்கள் மாமியார் கிட்ட இருந்து பத்திரமா இருந்துக்கோமா. அக்கா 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 பரவாயில்லக்கா, தண்ணி குடிச்சிட்டு போங்கக்கா. அக்கா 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 நில்லுங்கக்கா, அக்கா.